எல்லோருக்கும் வணக்கம். இது நம்ம sriram junction. இன்றைக்கி பார்த்திங்கன்னா இந்த அரைக்கீரையை வச்சு சிம்பிளாக நல்லா குயிக்காக டேஸ்ட்டாக ஒரு பொரியல் பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன். இப்போ இந்த கீரை வந்து எங்கள் ஊரில் எப்படி விற்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அப்படியே சாக்கு ரொம்ப இந்த மாதிரி வேர் இல்லாமல் நம்ம ஈஸியாக வந்து க்ளீன் பண்ணுற மாதிரி தாங்க இங்கே எடுத்துகிட்டு வந்து விற்பாங்க. அதுவும் நல்லா ஒரு முறம் ரொம்ப ஒரு பத்து ரூபாய்க்கு அப்படியே ரெண்டு கை மூணு கை அப்படியே அள்ளி விற்பாங்க. சரிங்களா? இந்த கீரை வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இப்போ இருந்தாலும் நான் இதில் அடியில் இருக்கிற தண்டை எடுத்துகிட்டு நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு இதை வந்து பொடி பொடியாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் வாங்கியிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த இவ்வளோ கீரையும் வெறும் பத்து ரூபா தாங்க. இப்போ நம்ம இதை க்ளீன் பண்ணி இந்த தண்ணியில் போட்டுக்கலாம். இந்த கீரைன்னு இல்லைங்க, எந்த கீரையில் வேணால் இப்போ நான் செய்கிற மெத்தடில் நீங்கள் பொரியல் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டு செம சூப்பராக இருக்கும். கீரையை வந்து நல்லா பொடி பொடியாக கட் பண்ணியாச்சுங்க. இந்த அளவுக்கு கட் பண்ணிக்கிட்டால் போகிறோம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல பக்கெட்டில் தண்ணி, அதுலேயும் போட்டாச்சு. போட்டுட்டு இப்போ நான் இப்போ அலசுறேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கீரையை வந்து இந்த மாதிரி வாஷ் பண்ணணுங்க. இந்த மாதிரி பண்ணும்போது தான் அதில் இருக்கிற மண் ஃபுல்லாக கீழே வந்து செட்டில் ஆகிடும். சரிங்களா? இப்போ இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இப்போ வடிதட்டில் போட்டு தண்ணி வடிய வச்சிடலாம். இப்போ கீரை விற்கிறவங்க என்ன தான் கீரை கட்டை வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாலும் நம்ம பொடியாக கட் பண்ணி அலசினதுக்கப்புறம் இப்போ பாருங்கள் கீழே இவ்வளோ மண் வந்து செட்டில் ஆகிருக்குன்னு. இப்போ பொரியல் எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். வாணல் வச்சுருக்கேன். தக்காளி ரெண்டு, வெங்காயம் ரெண்டு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து பொரியல் செய்கிறதுக்கு என்னென்ன எடுத்து வச்சுருக்கேன்னு பார்க்கலாம். பெரிய சைஸ் வெங்காயமாக ஒரு வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதே மாதிரி தக்காளி வந்து பெரிய தக்காளியாக ஒன்று கட் பண்ணியிருக்கேங்க. அதை த தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வாணல் வந்து அடுப்பில் சூடு பண்ணி வச்சுருக்கேன். இந்த பாருங்கள், இங்கே கீரை வந்து நல்லா தண்ணி வடிஞ்சு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். இப்போ வாணலில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த வாணல் வந்து காலையில் வெங்காய சட்னி அரை வதக்கினேங்க. அந்த வெங்காயம் அந்த வதக்கின வெங்காயத்தை எடுத்துகிட்டு அப்படியே மூடி போட்டு வச்சுருந்தேன். இப்போ அதுலேயே நான் வந்து பொரியல் செய்ய போகிறேன். இப்போ தேவையான அளவு எண்ணெய் சேர்த்தாச்சு. காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு மூணு வத்த மிளகா வந்து கிள்ளி போட்டுக்கலாம். கொஞ்சம் கீரை பொரியலுக்கு வந்து கொஞ்சம் காரம் ஒரு மிளகா தூக்கலாக இருந்ததுன்னா சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஒரு ஸ்பூன் கடுகு போட்டாச்சு. அடுத்தது கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே ஒரு ஒன்றரை ஸ்பூனுக்கு வந்து கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம்.
அதுக்கடுத்து உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நல்லா செவக்கட்டோன்னு நம்ம வந்து வறுத்து விட்டுக்கலாங்க. இப்போ இந்த டைமில் நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஜீரகம் எதுக்குன்னா நல்லா கீரை டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா வாசனையாக இருக்குங்க. இப்போ நம்ம போட்ட பருப்புலாம் செவந்துடுச்சு. இந்த டைமில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம்ல வெங்காயம், அதை சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக வதங்கணுங்க. வெங்காயம் பாருங்கள் நல்லா பொன்னிறமாக வதங்கி வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம அந்த கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியும் சேர்த்துக்கலாம். இப்போ இது ரெண்டும் சேர்ந்து நல்லா சுருண்டாக வதங்கி வரணும். இப்போ இதுக்கு தேவையான அளவு ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். கீரை வந்து ரொம்ப உப்பு தாங்காது, அதனால் அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துருக்கேன். இப்போ இதையெல்லாம் ஒரு சேர கலந்து விட்டு நல்லா வதங்கி வரட்டும்னு வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ வெங்காயம் தக்காளி பாருங்கள் இந்த அளவுக்கு நல்லா சுருண்டாக வதங்கி வந்திருக்கு. இப்போ நம்ம இந்த கீரையை எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி வந்து நல்லா சுருண்டாக வதங்கி வந்தால் டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. இப்போ இது ஃபுல்லாக எடுத்து போட்டுட்டு நல்லா வதக்கிட்டு காட்டுறேன் பாருங்கள். கீரை வந்து நல்லா சூப்பராக வதங்கிடுச்சு பாருங்கள். அதிகபட்சம் அஞ்சு நிமிஷம் போருங்க. அப்பப்போ பெரட்டி விட்டுட்டு மூடி மூடி வச்சு நீங்கள் வதக்கி விட்டிங்கன்னா குயிக்காக வந்து கீரை வந்து வெந்துடும். இப்போ நான் மிக்சியில் வந்து தேங்காயை பல்லு பல்லாக எடுத்து பொடி பண்ணி வச்சுருக்கேன் தேங்காவை, அதையும் இதில் சேர்த்தாச்சு. இப்போ ஒரு கால் ஸ்பூன் மட்டும் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சர்க்கரையோ வெல்லமோ சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு டேஸ்ட் பண்ணி பாருங்கள். கீரை செம சூப்பராக இருக்குங்க. ஃபைனலாக இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன மினி லஞ்சுன்னு பார்த்துடலாங்களா? சுட சுட சாதம், அடுத்ததாக காலையில் வச்ச பீன்ஸ் சாம்பார், அரைக்கீரை பொரியல், தயிர், நெய், அடுத்தது வீட்டிலே ரெடி பண்ண எலுமிச்சங்காய் ஊறுகாய். இப்போ இதை வேறு ஒரு பாத்திரத்தில், சின்ன பாத்திரத்தில் டெய்லி யூஸ்க்கு எடுத்துக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய ஸ்ரீராம் ஜங்ஷனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.